திருவாசகம். திருப்படையாட்சி. திருச்சிற்றம்பலம். கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடும் ஆகாதே. மாலறியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதும் ஆகாதே. பண்களி கூர்தரு பாடலொடாடல் பயின்றிடும் ஆகாதே. பாண்டிநல் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதும் ஆகாதே. விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே. மீன்வலை வீசிய கானவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே. ஒன்றினொடொன்றும் உறைந்தினுடைந்தும் உயிர்ப்பரும் ஆகாதே. உன்னடியார் அடியார் அடியோம் என உய்ந்தன ஆகாதே. கன்றை நினைந்தெழுத்தாயென வந்த கணக்கது ஆகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே. நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமும் எல்லாம் அடியார் உடனே செல நண்ணுதுமாகாதே. என்றும் என் அன்பு நிறைந்த பராமுது எய்துவதாகாதே. ஏருடையான் எனையாள் உடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே. அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே.
செந்துவர் வாய்மட வாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பனாகாதே. இந்திர ஞாலம் இடர்பிறவித்துயர் ஏகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிடிலே. என்னணியார் முலையாகம் அளந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையில் மா கருணை கடல் இன்றினிது ஆடுதுமாகாதே. நன்மணி நாதம் முழங்கி என் உள்ளுற நண்ணுவதாகாதே. நாதன் அணித்திரு நீற்றினை நித்தலும் நண்ணுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்துற வைகுவதாகாதே. மாமறையும் அறியா மலர்பாதம் வணங்குதுமாகாதே. இன்னியல் செங்கழு நீர் மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமான் அருளீசன் எழுந்தருள பெரிலே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியா மலர்பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலம் அனைத்தினும் வந்த கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கழித்திடுமாகாதே. பெண்ணலியான் என நாம் என வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தனாகாதே. எண்ணிலியாகிய சித்திகள் வந்தெனை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமான் அருளீசன் எழுந்தருள பெரிலே. பொன்னியலும் திருமேனி வெந்நீரு பொழிந்திடுமாகாதே.
பூமழை மாதவர் தம் கைகள் குவிந்து பொழிந்திடும் ஆகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடும் ஆகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படும் ஆகாதே. வீணை முரன்றெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடும் ஆகாதே. தன்னடியார் என் தலைமீது தழைப்பனாகாதே. தானடியோம் உடனே உயவந்து தலைப்படும் ஆகாதே. இன்னியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடும் ஆகாதே. என்னை முன்னால் உடையீசன் என் அத்தன் எழுந்தருள பேரிலே. சொல்லியலாதெழு தூமணி ஓசை சுவை தரும் ஆகாதே. துண்ணென என் உளம் மன்னிய சோதி தொடர்ந்தெழும் ஆகாதே. பள்ளியல்பாய பரப்பர வந்த பரபரமாகாதே. பண்டறியாத பர அனுபவங்கள் பரந்தெழும் ஆகாதே. விண்ணியல் நல்நுதலார் மயல் இன்று விளைந்திடும் ஆகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. எல்லையில்லாதன என் குணமானவை எய்திடும் ஆகாதே. இந்து சிகாமணி எங்களையாள எழுந்தருள பேரிலே. சங்கு திரண்டு முரண்டெழும் ஓசை தழைப்பனாகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியார் அடியோம் எனும் அத்தனையாகாதே. செங்கையல் உன் கண் மடந்தைய சிந்தை திளைப்பனாகாதே. சீரடியார்கள் சிவ அனுபவங்கள் தெரிந்திடுமாகாதே.
எங்கும் நிறைந்தமுதூறும் பரஞ்சுடர் எய்துவதாகாதே. ஈரறியா மறையோன் எனையாள எழுந்தருள பேரிலே. ஈரறியா மறையோன் எனையாள எழுந்தருள பேரிலே. திருச்சிற்றம்பலம்.